இப்போ வந்து ஒப்பந்த பிரசுரம் கொடுத்துருக்கோம். கொடுத்துக்கிட்டு கொடுத்துட்டீங்களா ஒப்பந்த பிரசுரம்? அந்த ஒப்பந்த பிரசுரத்துல ஏற்கனவே போட்ட ஒப்பந்தங்களுடைய இப்போ அமுல்ல இருக்கிற சில சரத்துகள் உட்பட தனித்தனியா தனித்தனியா இருக்கும். நீங்க படிங்க. அதுல ஒண்ணு சொல்றேன், உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். இன்னைக்கு டிரைவர்கள் ஒரு ஃபேட்டல் ஆக்சிடென்ட் ஆகி போகுது. உடனே நான் நம்ம அமைப்புக்குள்ள நான் வர்ற போது 1970ல நான் வர்ற போது 70, 71, 72 எல்லாம் வர்ற போது ஒரு ஃபேட்டல் ஆக்சிடென்ட் ஆகி போச்சுன்னா அந்த தொழிலாளி உடனே கைது பண்ணி லாக்கப்ல வைப்பான். சும்மா வைக்க மாட்டான், லாக்கப்ல வைப்பான். லாக்கப்ல துணியெல்லாம் அவுத்துட்டு ஜட்டியோட உட்கார வைப்பான். நான் பார்த்து நான் கதை இருக்கேன், என்னடா அநியாயம் பண்றீங்க? நாங்க உடனே ஓடுவோம் ஜாமீனுக்கு. அந்த மொத்த பணிமனை கமிட்டியும் ஓடியாரும். போய் ஜாமீன் எடுக்கிறதுக்கு அதை பண்ணு இதை பண்ணு, அதுக்கு செலவாகும். அவங்க வீட்டுல இருந்து அம்மா அவங்க மனைவியோ கையில கிடைக்கிற காசை எடுத்துக்கிட்டு நகை கையை எடுத்துக்கிட்டு என்ன செலவானாலும் பரவாயில்லையா ஜாமீன் எடுத்து விடியா அவங்க வந்து கெஞ்சுவாங்க. 2 நாள் 3 நாள் 4 நாள் சிறையில் இருந்துதான் அவர்கள் வெளியே ஜாமீனில் வர முடியும். 48 மணி நேரம் லாக்கப்ல இருந்துட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க சஸ்பெண்ட் ஆயிருவாங்க. Deemed to be suspended. இன்னைக்கு அந்த சட்டம் இருக்கு. சஸ்பெண்ட் ஆன பிறகு சஸ்பென்ஷன் கூடாது, அது கூடாது, இது கூடாது, என் மேல குற்றம் இல்லை அப்படி இப்படின்னு நம்ம எழுதுவோம், வரிஞ்சு வரிஞ்சு எழுதுவோம். ஆனா சஸ்பென்ஷன் தொடரும், வழக்கு ஒரு பக்கம் தொடரும், என்கொயரி இன்னொரு பக்கம் தொடரும், டேமேஜ் ரெக்கவரி ஒரு பக்கம் வரும். இதை தாண்டி நஷ்ட ஈட்டு கோர்ட்ல நஷ்ட ஈட்டு வழக்கு வரும். இத்தனையும் வருங்க. ஒரு டிரைவர் ஒரு ஃபேட்டல் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னாக்கா அதை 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 அவங்க அவங்க மிகப்பெரிய இதுல வச்சுக்கிட்டாங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு டிரைவர்கள் அப்படிலாம் பதற வேண்டிய அவசியம் இல்லை, வீட்லயே வந்து பதற வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் போலீஸ் ஸ்டேஷன்லயும் நீ ஜாமீன்ல விடணுங்க, என் ஜாமீன்லயே விடணும், இல்லைன்னா கண்டக்டர் ஜாமீன்ல விடணும். எப்ப வந்தது இது? எவ்வளவு பெரிய சண்டை தெரியுமா? 2 ஒப்பந்தங்களில் நாங்க போட்ட சண்டையோ இதை முடியாது, மீதி அப்புறம் பேசலாம். ஆக்சிடென்ட் ஆனா பிரைவேட் வண்டியில ஆக்சிடென்ட் ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனடியா அந்த ஸ்பாட்டுக்கு ஓடி வர்றவன் யாரு? முதலாளி ஓடி வருவான். ஆனா எந்த டிரைவராக ஆக்சிடென்ட் ஆகி அவன் போலீஸ் ஸ்டேஷன்ல வைக்கிற போது எந்த பிரான்ச் மேனேஜரா வந்திருக்கியா நீ, எந்த டெப்போ வந்திருக்கியா நீ, எவனா வந்திருக்கியா நீ, நாங்க தான் போய் நிக்கணும். ஆக்சிடென்ட் ஆனா நான் ஓடி போற பிரச்சனை இல்லை. என் பணம் லட்சக்கணக்கான ரூபாய் கார்பரேஷன்ல இருக்கு, பிஎஃப்ஐ இருக்கு, கிராச்சுவிட்டியா இருக்கு, மத்ததா இருக்கு, என் லைசன்ஸ் அங்க இருக்கு. ஆகவே எங்களை ஜாமீன்ல விட வேண்டும் என்று சண்டை போட்டு தகராறு பண்ணி நெருக்கி முட்டி மோதி வேற வழியே இல்லாம சரிங்க, ஆனா இதை வந்து நாங்க ஒரு சட்டம் அப்படிலாம் போட முடியாது, நாங்க ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி, ஐஜியினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி ஒரு லெட்டர் மாதிரி எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அனுப்பிடுறோம், எல்லா எஸ்பிக்கும் அனுப்பிடுறோம் என்று அப்ப அனுபவிச்சோம்.
இடையில அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு இடைஞ்சல் வந்து மறுபடியும் தகராறு போட்டு அனுப்ப வச்சோம். நான் இதுவரைக்கும் சிஐடி சாதித்த பல சாதனை இருக்கு. அது மிக முக்கியமான சாதனை, டிரைவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் என்றால் ஏற்பட்டுக் கொண்டிருந்த இந்த கொடிய அவல நிலையை தடுத்தோம் பாருங்க, அது மிகப்பெரிய சாதனை.